இரும்பு சத்து, நார் சத்து, புரத சத்து அதிகரிக்க வாரம் இருமுறை செய்து சாப்பிடுங்க. உடல் பலகீனம் நீங்கி எலும்புகளை பலமாக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு 100 கிராம் அளவுக்கு கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு, ஒரு கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்க இந்த கப்போடைய அளவு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் கருப்பு கொண்டக்கடலைக்கு பதில் வெள்ளை கொண்டக்கடலை கூட சேர்த்துக்கலாம். பாசி பயிருக்கு பதில் பாசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அதே போல் கருப்பு உளுந்துக்கு பதில் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 3 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அலசி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நல்ல தண்ணி விட்டு நல்லா குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாவது ஊற வைக்கணும். நான் நைட்டு ஊற வைக்கிறேன் காலையில் அரைக்கிறதுக்கு.
இப்போ நல்ல தண்ணியை விட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் சூப்பராக ஊறி வந்திருக்கும். நம்ம சேர்த்த எல்லா பருப்புமே நல்லா ஊறி வந்துருங்க. அரைச்ச உடனே ஒரு ரெசிபி செய்யலாம். மாவை புளிக்க வச்சும் ஒன்று செய்யலாங்க. அது என்ன செய்யலாங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் கொடுத்துருங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ பாதி அளவுக்கு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. நான் தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீதம் இருக்கிற பாதியும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இட்லி தோசை எது வேணாலும் செய்ய முடியும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இன்னொரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு வந்து மாவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. அதனால் 2 மாவையும் நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரித்து வச்சிடலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு கொஞ்சம் சட்டுன்னு புளிச்சு வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச அந்த கிண்ணத்துலேயே பாதி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மாவு வந்து நான் இப்போ செய்ய போகிறேங்க. இன்னொரு மாவு
ஒரு 4-5 மணி நேரம் புளிக்க வச்சு செஞ்சோம்னா இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வருங்க. ஒரு மாவு தோசை செய்கிறதுனால இப்போவே நான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு பிடிக்குங்க இந்த சட்னி உங்களுக்கு. அதுவும் குறிப்பாக இந்த மாவு அரைச்சிருக்கோம் பாருங்கள், இதில் செய்கிற இட்லி தோசைக்கு ரொம்ப பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. இப்போ ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு சட்னிக்கு சேர்க்குறதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 4-5 பற்கள் பூண்டு, தேவையான அளவு வரமிளகா காரத்துக்கு ஏற்ப, 2 பழம் தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்கள், வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் பச்சை வாசம் போய் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போக வதங்கிருச்சு. இப்போ தக்காளி, கருவேப்பிலை, மல்லி, புளி வந்து குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். புளி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன மிளகாவாக இருக்கிறனால ஒரு 7லேருந்து 8 சேர்த்துருக்கேன்.
இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கணுன்னே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவில் உடனே தோசை செய்யலாம். அதுக்கு ஒரு இரும்பு தோசைக்கல்ல லைட்டாக எண்ணெய் விட்டு இது போல் வெங்காயத்தை வச்சு தேய்ச்சி கொடுங்க. தோசை உங்களுக்கு ஒட்டாமல் வரும். தோசை ஒழுங்காக வரலன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு தோசை அழகாக வார்க்கவும் வரும். அடுத்தது எடுக்கிறதுக்கும் சூப்பராக வரும், ஒட்டாமல் வரும். இது ஒரு டிப்ஸு தான். இப்போ தேவையான அளவு மாவு 2 கரண்டி சேர்த்துட்டு நல்லா இது போல் மெலிசாக தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். இப்போ மேலாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய், நெய், எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். நல்லா ஒரு பக்கத்து நல்லா வேகட்டும். நல்லா ஒரு பக்கத்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வேக வச்சுக்கிறேன். மறுபக்கத்து திருப்பி கொடுத்து மறுபக்கத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பரான தோசை ரெடி. இந்த தோசை கொஞ்சம் சாஃப்டாக தான் செஞ்சுருக்கேன். அடுத்த தோசை நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுத்த தோசைக்கு மாவு சேர்த்துட்டு நல்லா மெலிசாக இது போல் தேய்ச்சி கொடுத்துட்டு மேலாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா அடுப்பை மீடியமாக வச்சு மொறு மொறுன்னு வேக வைங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது போல் மொறு மொறுன்னு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. ஒரு பக்கத்து நல்லா வெந்தோன்னு மறுபக்கத்து திருப்பி கொடுத்து மறுபக்கத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ சட்னிக்கு கொஞ்சமாக தாளிப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். எண்ணெயில் வந்து கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அதை தாளிப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி
சாப்பிட்டு பாருங்கள். எந்த இட்லி தோசையாக இருந்தாலும் சரி, இந்த சட்னி ரொம்ப பக்காவாக இருக்கும். குறிப்பாக இதில் அரைச்ச மாவில் செய்கிற இட்லி, தோசை, ஊத்தாப்பம், பணியாரம் எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து பிச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.